ஹலோ மக்களே, எல்லோரும் சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். விலாகில் என்ன பார்க்கன்னா, நம்ம ஊரில் எல்லாம் கொத்தமல்லி செடி பார்த்துருப்போம் இல்லையா? கொத்தமல்லி கொத்தமல்லி அரபு நாட்டில் வந்து கொத்தமல்லி மரம். நான் கொத்தமல்லி மரத்தை தான் காட்ட போகிறேன். கொத்தமல்லி மரத்தில் வந்து நிறைய கொத்தமல்லி எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்காது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பெருசாக இருக்கும். அதான் இப்போ காட்ட போகிறேன். சரி வாங்க பார்ப்போம். மக்களே, கொத்தமல்லி மரம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா கொத்தமல்லி எவ்வளோ பூ பூத்து கிடக்குன்னு கொலை கொலையா. நம்பினா நம்புங்க, நம்பலைனாலும் உங்கள் விஷயம், உங்கள் விருப்பம். இங்கே பாருங்கள் மக்களே, என்ன இதுதான் கொத்தமல்லி பூ, எவ்வளோ அழகாக பூத்து கிடக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம், எவ்வளோ பெரிய மரத்தில் கொத்தமல்லி காய்ச்சி கிடக்குன்னு பாருங்கள். இது பூ பூத்துருக்கு. அப்படியே பார்ப்போம், எங்கேயாவது கொத்தமல்லி காய்ச்சி கிடக்குதான்னு பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ பூ பூத்து கிடக்குன்னு. எப்படியும் நம்ப மாட்டேன்னு தெரியும், இந்த கொத்தமல்லி மரம்னு சொல்லி ஏதோ ஒன்று மரத்தை காட்டி தரான் அப்படின்னு. நம்புங்க மக்களே, நிஜமாட்டே இது வந்து கொத்தமல்லி தான். பார்த்தீங்களா எப்படி தெரியுதுன்னு இந்த பாருங்க. இந்த மாதிரி நிறைய மரம் நட்டு விட்டுருக்கு. வந்து கொத்தமல்லி தட்டுப்பாடாம், அதனால வந்து இப்படி நிறைய நட்டு விட்டுருக்கு. பார்த்தீங்களா வரிசையில் நிறைய இருக்குதா? இதுதான் கொத்தமல்லி மரம். அப்புறம் என்னென்னா, இங்கே உள்ள வந்து புறாயை காட்டி தரேன். இங்கே உள்ள புறா வந்து எப்படி இருக்கும் நமக்குள்ளே, குருவி மாதிரி இருக்கும். இன்னும் நான் வந்துட்டு என்ன பார்த்தீங்களா, இதுதான் வந்து புறா. இது பார்க்க வந்து குருவி போல் இருக்கும், ஆனால் இதுதான் புறா. தெரியுதா? கொஞ்சம் சூம் பண்ணிக்க. இதுதான் இங்கே உள்ள புறா. அரபு நாட்டில் உள்ள புறா இப்படி தான் இருக்கும். இது சின்னது வந்து பார்க்க வந்து குருவி போலே இருக்கும். பார்த்தீங்களா மக்களே, இதுதான் இங்கே உள்ள புறா. சின்ன இலை பார்க்க குருவி போல இருக்கும், பெருசாக வளர்ந்துட்டுனா புறா. சரியா? புறா யாரும் காட்டி தரலன்னு சொல்லக்கூடாது. பார்த்தீங்களா, நான் சொன்னா நீங்கள் நம்பலை இல்லை. இங்கே பாருங்கள் கொத்தமல்லி எப்படி காய்ச்சி கிடக்குன்னு, பெரிய கொத்தமல்லி. அடுத்து இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பாருங்கள், துளசி மாதிரி ஒரு செடி நிற்குது.
துளசி ஏதோ காட்டு துளசி மாதிரி நிற்குது. பார்க்க அழகாக தான் இருக்குது. பார்ப்போம் துளசியா என்னன்னு. ஆமாம் மக்களே, துளசி தான். சரி, மணத்தி பார்த்தாச்சுன்னா நல்லா அந்த துளசி வாசனை தான் இருக்குது. தெரியுதா? இங்கே வந்து துளசி வந்து இங்கே குலை குலையாக கொத்து கொத்தாக பூ பூத்து கிடக்கு பாருங்க. தெரியுதா மக்களே? பார்க்க ஆனால் ஏதோ ஒரு காட்டு பூ போல் இருக்குது. ஆனால் இலை வந்து உண்மையிலுமே துளசி. இந்த இலையை அப்படி வச்சு மாற்றும் போது சரி நல்ல மணமாக இருக்குது, துளசி மணம் தான். ஆ அப்போ இங்கே இப்படி தான் இருக்கும் போல இருக்குது துளசி. ஆ அடுத்து இங்கே வந்து சோத்து கத்தாழை நிற்குது மக்களே. சோத்து கத்தாழை ஆ காட்டி தரேன். கத்தாழை இங்கே பாருங்க. இங்கேயும் சோத்து கத்தாழை எப்படிங்க ஒரு டப்பாயில் போட்டு அழகாக நட்டு விட்ருக்கு. நம்ம ஊரில் வளர்ந்து நிற்கிற மாதிரி அழகாக வளர்ந்து நிற்கி. ஆனால் இது என்ன தண்ணி ஊற்றுவது கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கேயும் பார்த்தீங்களா இப்படி அழகாக வளர்ந்து நிற்கிதுன்னு. சோத்து கத்தாழை தெரியும் இல்லை? சோத்து கத்தாழை நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோன்னு. ம் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சோத்து கத்தாழை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னு. இது வந்து நம்ம உடம்புற கூலிங்காக இருக்கிறதுக்கு தலையில் தேய்ப்பாங்க. மற்றபடி பச்சையாட்டு இதில் உள்ளே இருக்க ஜெல்லை சாப்பிட்லாம். நிறைய நன்மைகள் இருக்குது. எனக்கு தெரியாத எதாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆ இது வந்து பார்த்தீங்களா மக்களே, சோப்பு கலர், சோப்பு கலர் சோத்து கத்தாழை. அது வந்து வெயிலில் இருக்கனால பச்சை கலரில் இருக்குது. இது வந்து நிழலில் இருக்கனால சோப்பு கலரில் இருக்குது. பார்த்தீங்களா ரெண்டு இவ்வளோ வித்தியாசத்தை பார்த்தீங்களா? ரெண்டும் ஆனால் பக்கெட்லாம் வச்சுருக்கு. ஆனால் தண்ணி ஒன்றும் ஊற்றுறது கிடையாது. வெயிலில் இருந்தால் பச்சை கலரில் இருக்குது, நிழலில் இருந்தால் சோப்பு கலரில் இருக்குது. என்னன்னு தெரியலை. ஒருவேளை இது வேறு ரகமோ என்னதோ தெரியலை. ஆ அடுத்து இங்கே பாருங்கள் மக்களை, இங்கே இருங்க. பாலைவனத்தில் என்ன அழகாக தக்காளி காய்ச்சி கிடக்கு பாருங்க. தெரியுதா? தக்காளி அழகாக காய்ச்சி கிடக்கு. தண்ணியும் ஊற்ற மாட்டா, ஒன்றும் ஊற்ற மாட்டா. ஆனால் என்ன அழகாக காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா? அதுதான் இங்கே உள்ள சிறப்பு. தெரியுதா? அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து மற்ற நம்ம ஊரில் இருக்க அந்த கையாந்தரை போல் இருக்குது. கையாந்தரை கீரைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அழகாக புல்லு பிடிச்சி கிடக்கு. சூப்பராக இருக்குது பார்க்க. தண்ணி ஊற்றாமல என்ன அழகாக பாலைவனத்தில் அப்படி செழிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், என்ன முக்கியமான விஷயம், மணத்தக்காளி. மணத்தக்காளி பார்த்தீங்களா என்ன அழகாக மணத்தக்காளி கீரை. இங்கேயும் மணத்தக்காளிலாம் பாலைவனத்தில் அழகாக சூப்பராக வளர்ந்து கிடக்கு. ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே எனக்கு தெரியுதா? குறை குறையாக காய்ச்சி கிடக்கு. மணத்தக்காளி இல்லை, மணத்தக்காளி தக்காளி நிறைய செடிகள் இங்கேயும் வளர்ந்து கிடக்கு மக்களே, தண்ணி ஊற்றாமல். இங்கே பாருங்க எப்படி பச்சை பசேலுன்னு இருக்குது பார்த்தீங்களா? சரி மக்களே, அப்போ கடைசியாக நான் வந்து இங்கே உள்ள ஆரஞ்சு பழம் மரத்தையாக நான் காட்டி தர போகிறேன். ஆனால் இங்கே உள்ள ஆரஞ்சு பழம் மரத்தில் என்னென்னா, அந்த மரத்தில் வந்து ஒரு இலையோ ஒன்றும் இருக்காது, பட்டை மரம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் என்னென்னா வந்து ஆரஞ்சு பழம் காய்ச்சிருக்கும். ஆனால் அந்த ஆரஞ்சு பழம் எப்படி இருக்கும்னா, பாதி வெட்டி பாதியாக இருக்கும். சிலது காஞ்சியும் இருக்கலாம், சிலது வந்து நல்லா பழுத்தும் இருக்கலாம். அப்படிப்பட்டதாகும். இங்கே வந்து இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நானே பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன், என்னடா இது ஆரஞ்சு பழம் மரத்தில் மரம் பட்டை மரமாக இருக்குது, ஆரஞ்சு மட்டும் எப்படி குலை குலையாக காய்ச்சி கிடக்குன்னு. நான் தான் அந்த அதிசயம் தான் இப்போ உங்களுக்கு நான் காட்டி தர போகிறேன். நல்லா பாருங்கள் மக்களே. இங்கே பார்த்தீங்களா மக்களே, பட்டை மரத்தில் எப்படி ஆரஞ்சு கொலை கொலை கொலையாக காய்ச்சி கிடக்குன்னு பார்த்தீங்களா? பாதி தான் காய்ச்சும். அதான் இந்த மரத்தில் உள்ள ஸ்பெஷலு. பாதி தான் பார்த்தீங்களா, எவ்வளோ பட்டை மரத்தில் எவ்வளோ ஆரஞ்சு பாதியாக காய்ச்சி கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்களா மக்களே, இங்கே உள்ள மரத்தை எல்லாம் நல்லா பார்த்து கண்டு கழிச்சிருப்பிய. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரிப்பட்ட ஃபன்னியான வீடியோ அப்படியெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணி டைம் கிடைக்கிற பார்ப்போம் எப்படின்னு. சரி ஓகே மக்களே, பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா?